கடையோட பார்த்தீங்கன்னா வர்ஷினி பெட் ஹவுஸுங்கண்ணா. இங்கே வந்து முழுக்க முழுக்க ஒரிஜினல் இலவம் பஞ்சில் நான் பெட் தயார் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக சேல் பண்ணிட்டு இருக்குண்ணா. நம்ம பெட் எவ்வளோ எப்படி தயார் பண்ணுறோம், மேக் பண்ணுறோம் எல்லாமே காட்டுறாங்கன்னா நல்லா மூவிங் ஹெவியாக தான் ஆகுங்கண்ணா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஏழு கிலோ வெயிட் வருங்க. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா துணி இழுத்து பிடிச்சி ஹெவியாக வரும், ரொம்ப டைட்டாக பாக்ஸில் ஒரு பாக்ஸ் ரொம்ப டைட்டாக தான் இருக்குங்கண்ணா. பெட் வாங்கிட்டோம்னா பாஞ்சு வருஷம் கேரண்டியாக வருங்கண்ணா. நம்ம அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோங்கண்ணா.
ஹெவியாக இருக்கு.
ஹெவியா ஹெவியாக தான் இருக்கு துணி கிளாத் பாருங்க, நானூறு சிஎம் திக்னஸ் ஹெவியான கிளாத் தாங்கண்ணா. நான் உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரேன். எனக்கு ஐநூறுரூவா மட்டும் அட்வான்ஸ் போட்டு விடுங்க. அந்த அட்வான்ஸ் எதுக்கு கன்ஃபார்ம் கோர்ஸ் தான் கேட்கறேங்க. மீதி அமௌண்ட் உங்க வீட்டுக்கு நான் பெட் அனுப்பிச்சு விட்டுருவாங்கண்ணா. பெட் அனுப்பிச்சு விட்டு பார்த்துட்டு பெட் நல்லா குவாலிட்டியா இருந்தால் எனக்கு அதுக்கப்புறம் ஜிபே பண்ணிவிடுங்க.
ஓ,
ஒரு நாள் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரேன்.
கேஷ் ஆன் டெலிவரியே பண்ணுறீங்க.
நான் பொருள் சுத்தமாக போறனால உங்களுக்கு உங்களை மக்கள் நம்பி அனுப்புறேன் நான். அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம கடையோட பார்த்தீங்கன்னா வர்ஷினி பெட் ஹவுஸுங்கண்ணா. வர்ஷினி பெட்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈரோடு மாவட்டம் பவானியில சரியா பத்தாவது கிலோமீட்டர்ல கிருஷ்ணாபுரம் இடத்துல தான் நம்ம கடை இருக்குங்கண்ணா. இங்க முழுக்கு இங்க வந்து முழுக்க முழுக்க ஒரிஜினல் இலவம் பஞ்சில் நான் பெட் தயார் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக சேல் பண்ணிட்டு இருக்குங்கண்ணா. இந்த இலவம் பஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விவசாயிக்கிறது காயை வாங்கிட்டு வந்துருவோங்கண்ணா. காயை வாங்கிட்டு வந்துங்க ஆள் வச்சு பிரிச்சிங்கன்னா பஞ்சு தனியாக விதை தனியாக அதில் பிரிச்சுக்கணும். இப்போ பிரிச்சு ரிமூவ் பண்ணுங்கண்ணா. அது பண்ணிட்டு முதல் தரமான பஞ்சு எடுத்து மட்டும் தான் பெட் தயார் பண்ணுறாங்கன்னா. நம்ம பெட் எவ்வளோ எப்படி தயார் பண்ணுறோம், மேக் பண்ணுறோம் எல்லாமே காட்டுறாங்கன்னா. நம்ம துணியும் பார்த்தீங்கன்னா ஹெவியான காட்டன் கிளாத் வச்சு தான் நம்ம மெத்த தயார் பண்ணுறாங்கண்ணா. அந்த துணியோட எம்எம் பார்த்தீங்கன்னா நானூறு சிஎம் திக்னஸ் வருங்கண்ணா. அதையும் காட்டுறேங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட் என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு அதையும் காட்டுறாங்கண்ணா.
ஆனால் இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன மாதிரி பெட் வெரைட்டி இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குண்ணா?
நான் நம்ம ஸ்டார்டிங் ரேட்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தலகாணிங்கண்ணா. இதுதான் ஒரிஜினல் தலை ஒரிஜினல் இலவம் பஞ்சுங்கண்ணா. தலகாணி இதுதாங்கண்ணா. அகலம் பதினாலு இன்ச்சு வரும், நீளம் இருபத்தஞ்சு இன்ச்சு வருங்கண்ணா. இந்த ரேட் வெயிட் எட்நூறு வெயிட் வரும், இரநூத்தம்பது ரூபா ரேட் வருங்கண்ணா. நம்ம பெட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாஸ்டல் பெட்டுங்கண்ணா. ஹாஸ்டலுக்கு வயசானவங்க பெட்டுக்கு ரோலிங் பெட்டுங்கண்ணா. நல்லா மூவிங் ஹெவியாக தான் ஆகுங்கண்ணா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஏழு கிலோ வெயிட் வருங்க. மூணு இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா. மூணு இன்ச்சு வந்து வெறும் வந்து உங்களுக்கு ஒரு பெட்டு ஒரு தலை சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா. சிங்கிள் காட்டுங்கண்ணா. அகலம் மூணு அடி வரும், நீளம் ஆறு அடி வருங்கண்ணா. இது ஆறு இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா. சைடு திக்னஸ் ஆறு இன்ச்சு வருங்கண்ணா. இந்த பெட்டில் ஆறு இன்ச்சு திக்னஸ் வருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுவாண்ணா. வெயிட் பன்னெண்டு கிலோ வெயிட் வருங்கண்ணா.
ஓ, பன்னெண்டு கிலோ வெயிட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
பன்னெண்டு கிலோ வெயிட் வருங்கண்ணா. இதோட லைஃப்னு பார்த்தோன்னா பாஞ்சு வருஷம் கேரண்டியாக வருங்கண்ணா. பாஞ்சு பாஞ்சு வருஷத்துக்கு இருபது வருஷம் லைஃப் கேரண்டியாக வருங்க. நாமளே ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோங்கண்ணா. பெட்டுக்கு வாரண்டி கொடுக்குறோம்.
இப்போ ஒவ்வொரு இடத்துல வந்து பெட்டு வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாமாண்ணா?
ஆனா நம்ம கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா மூணு அடி, நாலு அடி, அஞ்சு அடி, ஆறு அடி வரைக்கும் எப்பயுமே இருக்குண்ணா. ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதே மாதிரி கஸ்டமர் கேட்கற சைஸும் பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமர் வந்து எனக்கு ஏழுக்கு ஏழு வேணும், எட்டுக்கு எட்டு வேணும், எல்லாம் அதுவும் பண்ணி கொடுக்கலாம்னா. ஒரு சோபாக்கு வேணும், கஸ்டமர் சாய்ஸ் தான். நான் கஸ்டமர் என்ன அளவு கேட்டாலும் நான் பண்ணி தரேங்கண்ணா. ரைட்டுங்களா? நம்ம வந்து ஒரிஜினல் இலவம் பஞ்சு மட்டும் தான் தயார் பண்றாங்கன்னா நூறு பர்சன்ட் அதுதாங்க. நம்ம இலவம் பஞ்சு மட்டும் தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாலு அடிங்கண்ணா. அகலம் நாலு அடி வருங்கண்ணா. நீளம் ஆறே கால் வருங்க. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி இரநூறுவா வருங்கண்ணா.
ஏழாயிரத்தி இரநூறு,
ஏழாயிரத்தி இரநூறுவா வரும். பதினெட்டு கிலோ வெயிட் வருங்கண்ணா.
பதினெட்டு கிலோ ஏழாயிரத்தி
பதினெட்டு கிலோ வெயிட் வருங்கண்ணா. ஏழாயிரம் ஒரு பெட்டு ரெண்டு தலைகாணி வருங்கண்ணா. காம்ப்ளிமெண்டா தலைகாணி வந்துடும். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் டெலிவரி ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேங்கண்ணா.
டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ.
தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் டெலிவரி ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறேங்கண்ணா. இதுக்கு நம்ம கஸ்டமர் கேட்கற கலரும் போட்டு நம்ம ஒரு நாற்பது கலர் பக்கமா இருக்குன்னா கஸ்டமர் எந்த கலர் கேட்கலாம் அந்த கலர் நான் போட்டு கொடுக்கலாங்க. அதுக்கடுத்து அஞ்சு அடிங்கண்ணா. அஞ்சுக்கு ஆறே காலுங்கண்ணா. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு கிலோ வெயிட் வரும். ஏழு இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா.
பத்தாயிரத்தி ஐநூறு.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. இது குயின் சைஸுங்கண்ணா. பத் அண்ணா இருபத்தாறு கிலோ வெயிட் வருங்கண்ணா.
எத்தனை கிலோண்ணா?
இருபத்தி ஆறுங்க.
இருபத்தி ஆறு கிலோ.
ஏழு இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா. ஒரு பெட்டு மூணு தலகாணி பத் பட் தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் டெலிவரி ஃப்ரீயா வந்துருங்கண்ணா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸுங்கண்ணா. ஆறுக்கு ஆறே காலுங்க. இதோட ரேட் ஆறுக்கு ஆறே காலுங்க பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா.
ஆறுக்கு ஆறேகால்.
இதுக்கு வெயிட் முப்பத்தி ரெண்டு கிலோ வெயிட் வரும். நாலு பில்லோ ஃப்ரீயா வந்துருங்கண்ணா. டெலிவரி ஃப்ரீயா வந்துருங்க.
ஓகேண்ணா, அது ரேட் என்னண்ணா?
ஆனால் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. சரிங்கண்ணா. அண்ணா, இப்போ நீங்கள் நிறைய தடவை சொன்னீங்க இலவம் பஞ்சு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு. இந்த இலவம் பஞ்சுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குண்ணா?
ஆனால் இலவம் பஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஆர்கானிக் தானே. இது மேக்ஸிமம் பேக் பெயின் நூறு பர்சன்ட் வராதுங்கண்ணா.
ம்
நீங்கள் இதில் படு பெட்டில் படு இலவம் பஞ்சு பெட்டில் படுக்கும் போது முதுகு தண்டோடலாம் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்குங்க.
ம்
முதுகு தண்டெல்லாம் ஒரு நேர்கோட்டில் தான் இருக்கும். கொஞ்சம் கூட பேக் பெயினும் வராது. ஹீட்டும் நூறு பர்சன்ட் அப்செட் பண்ணாதுங்கண்ணா. அது வந்து கெமிக்கலே நூறு பர்சன்ட் கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இயற்கையான ஒரிஜினல் ஆர்கானிக் மட்டும் தாங்கண்ணா. இதுல பேக் பெயின் வராது, ஹீட்டும் நூறு பர்சன்ட் அப்செட் பண்ணாதுங்கண்ணா. இது வாங்கி தாராளமா பயன்படுத்தலாம். இந்த குவாலிட்டியா இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா, இப்போ நீங்கள் இந்த இலவம் பஞ்சு என்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணுறீங்க அதை பார்க்கலாமா?
கண்டிப்பா காட்டுறாங்க. நாங்க எல்லாத்தையுமே காட்டுறாங்க. எப்படி காய வாங்கிட்டு வந்து பிரிச்சிங்கன்னா மிஷின் நம்ம ஜின்னிங் மிஷின் கொடுத்து விதை தனியாக தனி தனியாக பிரிப்போம். அந்த முதல் தரமான பஞ்சு எடுத்து தான் பெட் தயார் பண்றோம். இப்போ பெட் எப்படி மேக் பண்றேன்னு அதையும் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
வாங்கண்ணா பார்க்கலாம்.
நான் இந்த பெட் பார்த்தீங்கன்னா பெங்களூர்கார தயார் பண்ணிட்டு இருக்குங்கண்ணா. பெட் இப்படி தான் இருக்குங்க. மேக் பண்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸாக இருக்குங்கண்ணா, ஒவ்வொரு லேயரா வருங்க. இதெல்லாம் உள்ள வந்து காடை லேயர் கொடுத்தோம், அதையும் காட்டுறேங்கண்ணா. இதெல்லாம் காடை லேயர் இருக்குங்க. இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா துணி இழுத்து பிடிச்சா ஹெவியாக வரும். ரொம்ப டைட்டாக பாக்ஸ்ல ஒவ்வொரு பாக்ஸ் ரொம்ப டைட்டாக தான் இருக்குங்கண்ணா.
ஆமாம்
பார்த்தீங்கன்னா இது ஒரு வெயிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோ வெயிட் வருங்கண்ணா. ஆறு இன்ச்சு திக்னஸ் வருங்க. ஒரு பெட் ரெண்டு நாளும் சேர்த்து உங்களுக்கு ஏழாயிரத்தி இரநூறுவா வருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியா இருக்குங்க உங்களுக்கு எல்லாமே. இதுல படுக்கும் பேக் பெயின் நூறு பர்சன்ட் வராதுங்கண்ணா. இந்த லைஃப்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சு வருஷம் இருபது வருஷம் கேரண்டியே வருங்கண்ணா. லைஃப் பாஞ்சு வருஷம் கம்பல்சரி வருங்கண்ணா. இப்படிதான் மேக் பண்ணுங்கண்ணா. உள்ள காடாக சொன்னா பார்த்தீங்களாண்ணா, உள்ள காடை லேயர் இப்படி தான் கொடுக்கணுங்கண்ணா.
ஆமாம்.
இதுல பாருங்க காடை லேயர் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் காட்டன் கிளாத்துங்கண்ணா. எல்லாமே பார்த்தீங்கன்னா கரூர் காட்டன் தான் எல்லாமே.
ஓ,
இது ஒரு பாக்ஸ் இப்படி தான் தைக்கணுங்க. இந்த காடா பிடிச்சி நம்ம இதுல தைக்கணுங்கண்ணா. உள்ள லேயர் லேயராக தைக்கணுங்க.
அப்போ தான் அந்த ஷேப்பெல்லாம் கரெக்டாக வரும்.
ஆமா, சேப்பு ஒவ்வொரு அந்த பாக்ஸ் விட்டு வெளியில் பஞ்சு எங்கேயுமே போகாதுண்ணா. இந்த பாக்ஸ் உள்ள எவ்வளவு பஞ்சு பில் பண்ணுவோம் அந்த அளவுக்கு பில் பண்ணிட்டீங்கன்னா லைஃபுக்கு நல்லா இருக்குங்கண்ணா. நூறு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்ல பார்த்துருப்பீங்க.
ஆ
அவங்க பண்றதும் நாம் பண்றது ரொம்ப வித்தியாசம் நிறைய இருக்குங்கண்ணா.
ம்
நாம் வந்து கஸ்டமர் ஆர்டர் கொடுத்தா மட்டும் தான் தயார் பண்ணி கொடுப்போங்கண்ணா.
ம்
நாம வந்து போட்டு கஸ்டமர் ஓட்டு வச்சிருந்து நம்ம லூஸா போட்டு கொடுக்கலாம் கிடையாதுங்க. கஸ்டமர் இன்னைக்கு ஆர்டர் பண்ணி நம்ம இன்னைக்கு ஃபோன் பண்ணி வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அஞ்சு நாள் ஆறு நாள்ல பெட்டு தயார் நம்ம கலர் அனுப்பிச்சு விட்ருவோம், கஸ்டமருக்கு அனுப்பிச்சு விட்ருவோங்கண்ணா. அவங்க வந்து அதுல இருந்து செலக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம கரெக்டாக நம்ம வந்து நாலு நாள் அஞ்சு ரூபாய் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்னா. அதே மாதிரி கஸ்டமர் கேட்கற கலரும் போட்டு கொடுப்போம். வாங்க முப்பது கலர் நம்ம இருக்கு, அதையும் காட்டுறேன்.
ஓ, அவங்களோட டிசைன்லேயும் நம்ம பண்ணிக்கலாம்.
முப்பது நாற்பது கலர் பக்கமா இருக்கு. அவங்க கஸ்டமர் சாய்ஸ் தான் எல்லாமே. கஸ்டமர் போட்டு நம்ம ஹெவியாக தான் போடுவோங்கண்ணா. கஸ்டமர் நீங்க ஆர்டர் கொடுத்தா மட்டும் தான் போடுவோங்கண்ணா. கஸ்டமர் எனக்கு நாலுக்கு நாலு வேணும், அஞ்சு அடி வேணும், ஆறு அடி வேணும்னு கேட்டால் கண்டிப்பாக போட்டு தருவேன். நீங்க அடுத்த பக்கம் பெட்டு வாங்குறதுக்கும் நம்ம பக்கம் பெட்டு வாங்குறது ரொம்ப நிறைய இருக்கு.
ம்
அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ போட்டு பண்ணி கொடுப்பாங்க.
ம்
நாம வந்து நூறு பர்சன்ட் அப்படி கிடையாதுண்ணா. நீங்க என் மேல சந்தேகம் போகல, நான் உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரேன். எனக்கு ஐநூறுரூவா மட்டும் அட்வான்ஸ் போட்டு விடுங்க. அந்த அட்வான்ஸ் எதுக்கு கன்ஃபார்ம் கோர்ஸ் தான் கேட்கறேங்க. மீதி அமௌண்ட் உங்க வீட்டுக்கு நான் பெட்டு அனுப்பிச்சு விட்டுருவேங்கண்ணா. பெட்டு அனுப்பிச்சு விட்டு பார்த்துட்டு பெட்டு நல்லா குவாலிட்டியா இருந்தா எனக்கு அதுக்கப்புறம் ஜிபே பண்ணி விடுங்கண்ணா.
ஓ ஓ, கேஷ் ஆன் டெலிவரியே பண்ணுறீங்க.
கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரேன். நான் பொருள் சுத்தமா போறனால உங்களுக்கு உங்களை மக்கள் நம்பி அனுப்புறேன். நான் நான் வந்து இப்படி வந்து ஏமாத்துற மாதிரி இருந்துச்சுன்னா வச்சுங்க, நீ எனக்கு பணத்தை முழுசா போட்டு விடுங்க, அப்பதான் பெட்டு கொடுப்பேன் அப்படிலாம் சொல்ல கிடையாதுங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
நான் உங்களை நம்பி நான் இப்போ நான் வந்து தெளிவாக பண்றேங்க.
ஆ
நான் பத்து வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அப்பா தாத்தால ஒரு நாற்பது வருஷம் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் இந்த பீடுக்கு வந்து பத்து வருஷம் ஆகுதுங்கண்ணா.
ஆ ஆ
நான் பத்து வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன். இலவம் பஞ்சு ஒரிஜினல் ஆர்கானிக் தான் இலவம் பஞ்சு பெட்டு பண்ணிட்டு இருக்கேன்னா. அதே மாதிரி ஏன் வந்து ரேட் கம்மியாக கொடுக்குறேன்னு கேட்டீங்கன்னா நான் வந்து விவசாயிகிட்ட காய வாங்கிட்டு வந்துடுறேங்கண்ணா. காய வாங்கி உடச்சு அதனால நம்ம நான் எனக்கு வந்து கம்மியான ப இருந்தா போதுங்கண்ணா. கஸ்டமருக்கு வந்து எல்லா மக்களும் இது படுத்து தூங்குவானுங்கண்ணா. நேற்று நம்ம எல்லாம் கஷ்டப்படுற மக்கள்லாம் இந்த பெட்ல இலவ மஞ்சள் போட்டு படுக்கணும் அந்த குறிக்கோள்ல நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா.
நீங்கள் பாரம்பரியமாக பண்ணுறனால விவசாயிகளோட எல்லாமே வந்து தொடர்ச்சியாக கொடுக்குறவங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
கம்பல்சரி நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வருஷம் வந்து ஆயிரம் மூட்டை ரெண்டாயிரம் மூட்டைக்கு மேலே தான் வாங்க முடிஞ்சு கம்மியாக வாங்க மாட்டாங்க.
ம்.
நம்ம வந்து விவசாயிகள் நம்ம காய் இப்போ தோப்பு இருக்கு எல்லா பக்கம், தேனி கம்பம் போடி எல்லா பக்கம் இருக்குங்கன்னா அப்படின்னு காய தை மாசம் சீசனுங்க. அங்கிருந்து காயை வாங்கிட்டு வந்துருவோம்.
ம்.
வாங்கிட்டு வந்து வச்சு ஆள் வச்சு பிரிக்கணுங்கண்ணா. அதை பிரிச்சு அந்த போற ஒரு மூட்டையில வந்து ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சிருவோம்.
ம்.
அந்த மூட்டை எடுத்து மெடிசனில் கொடுத்தோம்னா விதை தனி விதை இருக்குங்க.
ம். ஆமாம்.
விதை தண்ணி தனி தனி கீழே விழுந்துருக்குன்னா நமக்கு இந்த முதல் தரமான பஞ்சு மட்டும் ஒரு ரூம்ல ஸ்டோர் ஆகி பனி மூட்டை மட்டும் ஸ்டோர் ஆயிருக்குண்ணா.
ம்.
அந்த பஞ்சு எடுத்து பெட்டு தயார் பண்றோம். அதே மாதிரி துணின்னு பார்த்தோன்னா நம்ம பல்காவே எடுத்துக்குவோம். ஒரு கம்பெனி போய் போய் நம்ம நம்ம கேட்குற கலர்ல நம்ம துணியை வந்து எனக்கு ஹெவியாக வேணும், எனக்கு சாதா துணி போடக்கூடாது, நல்லா துணி துணியோட எம்எம் பார்த்தீங்கன்னா நானூறு சிஎம் திக்னஸ் வருங்கண்ணா.
ம்.
நீங்க வந்து அளந்து பார்த்தாலுமே தெரியும். தர்ம வச்சாலும் துணியோட எம்எம் பார்த்தீங்கன்னா நானூறு திக்னஸ் வருங்கண்ணா. அது உங்களுக்கு காட்டுற பாருங்க, துணி ஹெவியாக தான் இருக்கும். ஹெவியான காடை வச்சு தான் நம்ம தயார் பண்றோம்னா இது நூறு பர்சன்ட் சாயகம் போகாது. ஹெவியான காட்டன் காட்டன் கிளாத் தாங்கண்ணா.
ஹெவியாக இருக்கு.
ஹெவியா ஹெவியாக தான் இருக்கு துணி கிளாத் பாருங்க. நானூறு சிஎம் திக்னஸ் ஹெவியான கிளாத் தாங்கண்ணா. ஹெவியாக தான் இருக்கும். அதேமாதிரி கஸ்டமர் நம்ம நம்மளோட பெட் வாங்கிட்டோம்னா பாஞ்சு வருஷம் கேரண்டியாக வருங்கண்ணா. நம்ம அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோங்கண்ணா. பார்த்தீங்கன்னா உங்க உங்களுக்கு பெட்டு தேவைப்படுச்சுன்னா நம்ம ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்குன்னா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்குறேங்கண்ணா.